இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். அது சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான நம்முடைய உபத்திரம். விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, அநேக பாரத்தோடு வாழ்ந்திருக்கிறீங்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். மகனே, மகளே, உன்னுடைய எல்லா பாரமும் சீக்கிரத்துல நீங்கிவிடும் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வாக்கு கிடைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஆம் பிரியமான தேவச்சனமே, உங்களுடைய ஜெபத்திற்கு ஆண்டவர் நல்ல பதிலை கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலையை மாற்றுவேன் என்று கர்த்தர் ஆசீர்வாதத்தோடு இந்த வார்த்தையை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அது சீக்கிரத்துல நீங்கிவிடும் லேசான உபத்திரம். எவ்வளவு பெரிய ஒரு பாரமாய் காணப்பட்டாலும் ஆண்டவருக்கு அது லேசான காரியம். ஏனென்றால் கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் நமக்குள்ள காணப்படுகிறார். விசுவாசிங்க, அது எப்படியாப்பட்ட ஒரு போராட்டமா இருக்கட்டும், எப்படியாப்பட்ட ஒரு நிந்தையா இருக்கட்டும், அவமானம் இருக்கட்டும், அநேக பாரமா இருக்கட்டும், சுமைகள் அதிகமாய் காணப்படட்டும், நான் என்ன செய்யட்டும் ஏது செய்யட்டும் என்று கலங்கிட்டு இருக்கிற தேவ பிள்ளைகளை ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து, மகனே, மகளே, உன்னுடைய எல்லாம் பாரமும் சீக்கிரத்துல நீங்கிவிடும், லேசான உபத்திரம் என்று ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைய விசுவாசிங்க, உங்களுடைய பாரத்தை எல்லாவற்றையும் ஏசப்பா சீக்கிரத்துல நீங்கி உங்களை ஆசீர்வதித்து பெருகச் செய்து ஆசீர்வாதத்தை நிறைவாய் மாற்றி உங்களோடு கூட இருக்கிற தேவ பாத்திரமாய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, உங்க பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு விடுதலை கர்த்தர் கொடுத்தார் என்று சீக்கிரத்துல நீங்கிவிடும் லேசான உபத்திரம். விசுவாசிங்க.